அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பித்தது என்னவோ எல்லாருக்குமே ஒரு ஒரு பாதகமான ஆண்டாகத்தான் இருக்குது. அது முக்கியமாக இந்த புலம்பெயர் தேசங்களை நாடி வருகிற குடியேற்றவாசிகளுக்கு. எல்லா நாடுகளும், பிரித்தானியா, சுவிஸ், கனடா, யூரோப் ஒன்றியத்துக்குள்ள இருக்க நாடுகள் எல்லா நாடுகளும் ஒரே கொள்கையை பின்பற்றுது. புலம்பெயர்ந்தோர் வருவோரை எல்லாரையும் திரும்ப நாட்டுக்கு அனுப்பணும். காலங்காலமாக பின்பற்ற கொள்கைகளை வந்து அந்தஸ்துகள் கொடுத்து, ஒரு கருணை அடிப்படையில் அகதி அந்தஸ்து கொடுத்தோ, ஏதோ ஒரு படிப்பு அந்தஸ்து கொடுத்து, அல்லது குடும்ப நல அந்தஸ்துகள் கொடுத்து இங்கே வந்து தங்க வைக்கணும், அவையில நாட்டில் வந்து அவையில் சித்திரவதையில் அனுபவிக்கிறோம் அந்த அப்பா அந்த கட்டத்தை தாண்டி இல்லை நாடு கடத்தி ஆகணும். ஏன் அந்தந்த நாடுகளில் நாங்கள் செய்கிற குரலி வித்தைகள் ஒன்று. இன்னொன்று வந்து ஆள்கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து கொண்டு போகுது, இதை நிறுத்துறது. அதை அடுத்து முக்கியமான சம்பவம் என்று சொன்னால், அந்தந்த நாட்டுகளில் இருக்கிற சிட்டிசன்ஸ் அவங்களுக்கு அந்தந்த நாட்டில் இருக்கிற வளங்களினூடாக வர்ற வருமானங்களோ செலவினங்களோ அவங்க தான் அதை பங்கிடணும். சலுகைகளாக இருந்தாலும், அரசால வழங்கப்படுற சலுகைகளாக இருந்தாலும் அந்தந்த நாட்டு சிட்டிசன்ஸ் தான் அதை பங்கு கொள்ளணும். இந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். நான் என்னுடைய யூடியூப் சேனலில் ஒரு தினங்களுக்கு முன்னால் யூகே நாட்டில் வந்து அதை தீவிரமாக தேடுதல் வேட்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு, இதன் ஊடாக சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என்று சொல்லி அதில் ஒரு விளக்கமான காணொலி போட்டேன். நான் நாங்கள் தமிழர் தானே, தமிழன் வந்து எப்போவுமே என்ன விஷயம் சொல்கிறோம்னு பார்க்க மாட்டாங்க. இவன் சொல்றான் அது பொய் தான், இவன் சொல்றான் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, செய்தியில வந்தால் தான் அது உண்மை, தேடல் என்றது இல்லை. ஸோ அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த செய்தி அந்த காணொலி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த செய்தியை வந்து நான் ஏற்கனவே யூடியூப் தளத்தில் வந்து செய்தித்தளங்கள் வர முதலே இதுதான் நடக்கும் என்று நான் ஏற்கனவே கூறியிருக்கேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் அந்த வீடியோ பார்க்கலாம். அதாவது பிரித்தானியா நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட தமிழர்கள் உட்பட பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சட்டவிரோத குடியேற்றவாசிகள் வந்து நாடு கடத்தப்பட இருக்கிறார்கள். அதுவும் என்னத்துல கார்கோ விமானங்கள், சரக்கு விமானங்கள். எதற்காக? நீங்கள் கேட்கலாம் அகதி அந்தஸ்து கோரி வர அவ்வளவு வேணும்னு சொல்லி. அப்படி இல்லை. உங்கள்கிட்ட அந்த நாட்டில் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் உங்களோட கையில இருக்குமாக இருந்தால் நீங்கள் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அல்ல. எந்தவித ஆவணங்களும் உங்களோட கையில இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, டெம்பரரி விசா இல்லை, விசா இல்லை, ஒர்க் பெர்மிட் இல்லை, எதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த நாட்டில் இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் கட்டாயம் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவீங்க. இதுதான் அங்கே உண்மைத்தன்மை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், யூகேயில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுகிறார்கள். பிரித்தானியாவின் உள்துறை அலுவலகம் தெரிவித்தபடி சட்டவிரோத குடியேறிகள், அதில் தமிழர்களும் உட்பட பெருந்தொகையானவர்கள் கைது. கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பியா, தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் பாரிய சரக்கு விமானங்கள் மூலம் சட்டவிரோத குடியேறிகளாக நாடு கடத்தப்பட்டுள்ளனர். முடிஞ்சு அனுப்பிட்டார்கள். அதுவும் கடந்த ஜனவரி பார்த்தீங்கன்னு சொன்னா எண்ணூற்றி இருபத்தெட்டு இடங்கள்ல சோதனை மேற்கொண்டு அறுநூற்றி ஒன்பது பேருக்கிட்ட கைது செய்திருக்கிறாங்க, தமிழர்கள் உட்பட. இப்போ வந்து புலம்பெயர் தேசங்கள் எல்லாம் அப்படித்தான். எல்லாரையும் ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை அவர்களுக்கு. முக்கியமானவர்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துட்டு மிச்சம் எல்லாரும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தான். விசா ரிஜெக்ட் பண்ணினா நாங்கள் என்ன செய்வோம்? நாட்டை திரும்ப போக மாட்டோம். சொத்து பத்தை வித்து நாங்கள் இங்கே வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். கடன் அடைக்கி இருக்குது, சட்டவிரோதம் தான் அங்கே இருப்போம்.
அதுவும் நான் கடந்த ஒரு தினங்களுக்கு முன்னர் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் முக்கியமாக சொல்லி குறிப்பொண்டு, சொந்தக்காரரோட கடையாக இருந்தாலும் அவர்கள் வேலை தந்தாலும் அங்கே வந்து வேலை அனுமதி ஒன்று கட்டாயம் அவர்களுக்கு வேணும். அந்த வேலை அனுமதி இல்லை என்று சொன்னால் அவரோட கடையையும் சீல் வச்சு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் அங்கத்தைய நாட்டு காசு அறுபதாயிரம் ரூபாய் ஃபைன் அடிக்கப்படும். அதோடு சேர்த்து சிறையிலும் அடைக்கப்படுவார் முதலாளி. இந்த செய்தியை நான் வந்து ஒரு உங்களுக்கு எதிராக நான் சொல்லலை, இப்படியான விஷயங்கள் வந்து நடைமுறையில் இருக்குது. அது செய்தியில வந்தால் தான் செய்தி என்று இல்லை. நாங்கள் ஒஃபிஷியல் வெப்தளமான அவங்களோட குடிவரவு குடியேற்ற திணைக்கள வெப்சைட்டுகள் மற்ற உள்துறை அமைச்சர் வெப்சைட்டுகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் உங்களுக்கு தொகுத்து தரோம். நீங்கள் தேடுங்க. நாங்கள் சொல்கிற செய்திகள் வந்து பொய்ன்னு சொன்னால் நீங்கள் தேடுங்க. ஏன்னு சொன்னால் புலம்பெயர்ந்தோர் வாழ்கிற இப்படியானவர்கள், இப்படியான வதிவிட அனுமதிகள் இல்லாதவர்கள், வேலை அனுமதி இல்லாதவர்கள் எல்லாம் வந்து பெரிய ஒரு சிக்கலின் மத்தியில் இன்னல்கள் மத்தியில் வேலை செஞ்சு கொண்டிருப்பார். அவர்களுக்கான தகவல்களை நாங்கள் கொடுக்கணும், என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி. ஸோ அவர்கள் தான் இந்த வீடியோ வந்து முற்று முழுதாக பார்க்க வேண்டியார்கள். மற்ற பெரிய மேதாவிகள் எல்லாம், முக்கியமாக பெரிய மேதாவிகள் என்றது யாருன்னு சொன்னால் இந்த புலம்பெயர் தேசங்களில் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கூட இருந்துட்டா தாங்க பெரிய ஜனாதிபதிக்கு அடுத்த பக்கம் இருக்கிற செக்ரட்டரி மாதிரி தான். அவர்களால தான் இப்படியான கஷ்டப்பட்ட சனங்களும் பிடிபட்டு நாட்டுக்கு போறது. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்த காலப்பகுதியில் இருந்த சட்டங்கள் வேற, அவர்கள் பின்பற்றிய வழிகள் வேற. அவர் அதையே வந்து ஒப்பனை செய்யறது இவர்களுக்கு, புதிதாக வரவர்களுக்கு. புதிதாக என்ன நடக்குன்னு ஆராசி ஆராய்ஞ்சு பார்க்கறல. ஒரு செய்தியை பார்த்தோன்னே அது போயிட்டு அது அப்போ அப்படிதான் நடந்தது, அதே அரசாங்கத்தை தான் அப்படியே அந்த பழைய குருடியை தான் இவங்களும் தூக்கிட்டு வாரது இங்க. இதனால தான் புதிதாக வாரவர்களும் நாடு கடத்தப்படுற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாரு. காரணம் அதுதான். சட்டவிரோத குடியேற்றவாசிகள்னு சொன்னா நீங்க இப்போ உதாரணத்துக்கு நீங்க நாட்டுக்கு ஒரு நாட்டுக்குள்ள போறீங்கன்னு சொன்னா பதிவு செய்யும் போதே சரியான முறை அந்த நாட்டு தொடர்பான சட்ட சட்ட விரிவங்களை வந்து கேட்டு அறியணும். எங்களோட தமிழர்கிட்ட போயிட்டு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அவன் நான் சொன்ன மாதிரி பழைய குருடியை தான் தூக்கி வந்து உங்களுக்கு ஒப்பனை செய்வான். அதாவது தற்போது நடைமுறையில் இருக்கிறது இப்போ எந்த வழியால வரக்கூடாது, கடலால் வந்தேன்னு சொன்னா நம்மளை அனுப்பிடுவான், காட்டுக்குள்ளால பூந்து வந்தது போர்டர்ல கம்பியை வெட்டி வந்தேன்னு சொன்னா நம்ம சட்டவிரோத குடியேற்றவாசி தான். நீங்க அனுமதி பத்திரம் தந்தாலும் உங்களுக்கு ஸ்டே பண்ணி இருக்க சொல்லி தந்தாலும் நீங்க சட்டவிரோத குடியேற்றி தான். வேற வேற வழிமுறைகள் ஒவ்வொரு நாட்டோட சட்டத்திட்டத்துக்கு அமைய அனுமதிக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்கு. அதன் ஊடாக வந்து நான் போகலாத என்ற நாட்டுக்குன்னு சொல்லி நீங்கள் பதிவு செய்யும் போது அதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. நீங்க ஒரு அகதி அந்தஸ்தா கோர்றீங்கன்னா அனுமதி இருக்குது. ஆனால் சட்டவிரோத குடியேற்றிய இன்றைக்குள்ள வேற வேற வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை நீங்க வந்தீங்கன்னா நீங்க சட்டவிரோதம் ஆள்கடத்தல்கள் ஊடாக வந்தவர்கள் அவர்கள் எல்லாருமே வந்து அனுமதி பத்திரம் இருந்தாலும் நீங்க சட்டவிரோத குடியேற்றிடலாம். ஸோ இதுகளை கவனத்தில் கொள்ளுங்க. புதிதாக பிரித்தானியா மட்டும் இல்லை, யூகே, சுவிஸ் இல்லை, யூரோப் கண்ட்ரிஸ் இல்லை, கனடா இல்லை, எங்கே வாரவங்களா இருந்தாலும் நீங்கள் இதுல கவனத்தில் கொள்ளுங்க. ஆள்கடத்தல் தொடர்பாக எந்த வழிமுறைகளை நீங்கள் வாரீங்களோ அதுகளை வந்து தயவு செய்து சொல்லிடுறாங்க இப்படிதான் வந்தேன்னு சொல்லி. அப்படி நீங்கள் சொல்லி பதிவு செய்தீங்களாக இருந்தால் உங்களுக்கு அனுமதி ஆறு மாதம் பத்து மாதம் இருந்து தந்தால் கூட நீங்களும் சட்டவிரோதமாக குடியேறியவர் தான். இதுகளை கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும். நீங்கள் தமிழர்கள் காலங்காலமாக அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தாங்கள் பின்பற்றிய வழி தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்க பின்பற்றிக்கல வேறு சட்டம். ஏன் இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேறு சட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேறு சட்டம் புலம்பெயர்ந்தோர் தொடர்பாக காலங்காலமாக சட்டங்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கு, புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ இதுகளை பின்பற்றினீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் வெளிநாட்டில் வாழவே முடியாது.
நடைமுறையில் என்ன சட்டம் இருக்குன்னு படிங்க, அதை பின்பற்றினீங்கன்னு சொன்னால் எல்லாம் சரியா இருக்கும். எனவே பிரித்தானியாவில் வந்து இதோட எதுவும் நிற்க போறதில்ல. மேலும் மேலும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அகற்றும் வரைக்கும் பிரித்தானிய அரசாங்கம் இந்த நடவடிக்கையை வந்து மிகவும் இறுக்கமாகவும் கடுமையாகவும் செய்து கொண்டே இருக்கும். அது அவங்களோட திட்டத்தில் ஒரு வழி. அதாவது குடியேற்றவாசிகள் சட்டவிரோதமாக ஆள்கடத்தல்கள் மூலம் வர்றவங்க எல்லாரையும் வந்து நாங்கள் கட்டுப்படுத்தணும், இதுக்கு இதுதான் திட்டம்னு சொல்லி இந்த கடுமையான சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்காங்க. ஸோ பிரித்தானியா வாழ் உறவுகள் உங்களிடம் வந்து சரியான ஆவணங்கள் இல்லைன்னு சொன்னால் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுங்க. முக்கியமாக யாருன்னு சொன்னால் இந்த ஆள்கடத்தல்கள் மூலம் பிரித்தானியாவுக்குள்ள போனவங்க, மற்றது வந்து இன்னும் பதிவு செய்யாமல் இருக்கிறவங்க, பதிவு செய்து அந்த தற்காலிக ஆவணங்கள் வந்து முடிவடைந்தவர்கள், அத்தோடு சேர்த்து அந்த தற்காலிக ஆவணங்களை வைத்துக்கொண்டு வேலை செய்கிற நீங்கள் உங்களோட வேலை செய்யறதுக்குரிய அனுமதிகள் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், என்னுடைய டிக்டாக் தளத்தில் போட்டிருக்கேன். உடனடியாக அதை நீங்கள் எங்கே போய் பதிவு செய்யலாம். அந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்கிட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சலுகை இருக்குது. ஸோ அதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுங்க. மற்றபடி புதிதாக அகதி அந்தஸ்து கோரி வாரவர்கள் நீங்கள் அகதியாக போயிட்டு இருக்க பதிஞ்சு போட்டு இருக்கும்போது நீங்கள்லாம் பயப்படுத்தல, உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்கள் அகதியாக பதிகிற டைமில் அந்த அகதி அந்தஸ்தோட நீங்கள் போய் வேலை செய்யும் போது அதுக்குரிய அனுமதிகளை நீங்கள் பெற்றெடுக்கணும் அந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்குள்ள. ஸோ அதுகளை கொஞ்சம் நீங்கள் கவனிச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.